ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இஃப்தார் ஸ்பெஷல் குழந்தைகளுக்கு பிடிச்ச அகர் அகர் பாதாம் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு 1/2 லிட்டர் பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி காய்ச்சிடலாம். இந்த பாலை வந்து அப்படியே தான் காய்ச்சணும், தண்ணி ஊற்ற தேவையில்லை. பால் நல்லா பொங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், பால் பொங்கி வந்துருச்சு. அகர் அகருக்கு இன்னொரு பேர் கடல் பாசின்னு சொல்லுவாங்க. இந்த கடல் பாசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. கடல் பாசி சாப்பிட்டிங்கன்னா வயிற்றுப்புண் வாய்ப்புண் ஆறும். 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. பாலில் போட்டு காய்ச்சிடலாம். பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்ச உடனே லேட்டாக லேட்டாக கரைஞ்சி வந்துடும். இப்போ நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நான் வந்து ஆச்சி பாதாம் மிக்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் வாங்கினாலும் சரி, அதில் 2 ஸ்பூன் பாதாம் மிக்ஸ் எடுத்து பாலில் போட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. ஃப்ளேவருக்காக இந்த பாதாம் மிக்ஸை சேர்த்துக்கிறோம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே இந்த பாலுக்கு தேவையான ஜீனி சேர்த்து கலந்து விட்ருங்க. நல்லா கரைஞ்ச உடனே ஒரு டைம் நல்லா கொதிக்க வச்சு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி வட்டமான ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கிறோங்க. அதில் வந்து ரெடி பண்ண மிக்ஸ் எடுத்து ஊற்றி வச்சுருங்க. இது கூடவே பாதாமை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். டெக்கரேட்காக அதையும் தூவி விட்டுறலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா செட் ஆயிரும். ஃப்ரீசரில் வைக்க தேவையில்லை, ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிடலாம்.
ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் வச்சு எடுத்தாச்சு. அகரகர் பாதாம் புட்டிங் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்லேயே கட் பண்ணிடுங்க. நான் இப்போ வந்து ட்ரையாங்கிள் ஷேப்லேயே கட் பண்ணிக்கிறேன். இந்த அகரகர் பாதாம் புட்டிங் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பாதாம் புட்டிங் வாயில் வச்சோடனே கரைஞ்சிருச்சு. இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த வெயிலோட தாக்கம் குறைஞ்ச மாதிரியே இருக்கும். வாய்ப்புண் வயிற்றுப்புண் வரவே வராது. நல்லா குளு குளுன்னு இருக்கும். கடையில் போய் இந்த மாதிரி புட்டிங் வாங்க தேவையில்லை, நம்ம வீட்டிலே ஈஸியாக செய்யலாம். டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை ரமலானுக்கு மட்டும் இல்லாமல் வெயில் காலத்துலேயும் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அகரகர் பாதாம் புட்டிங்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சூப்பர் டேஸ்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.